தமிழ் பாரம்பரிய கலைகள் குறித்த விழிப்புணர்வு தொடர்ந்து எட்டு மணி நேரம் பதினைந்து நிமிடம் நாற்பத்தி நான்கு மாணவ மாணவிகள் இணைந்து சிலம்பம் சுற்றி உலக சாதனை. கோவை இடையர்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் அவனி சிலம்ப கலை பயிற்சி மையத்தில் தமிழக பாரம்பரிய கலையான சிலம்பம் உள்ளிட்ட கலைகளுக்கு பயிற்சி அளித்து வருகின்றனர். இந்நிலையில் இதில் பயிற்சி பெற்று வரும் பள்ளி, கல்லூரி மற்றும் சிலம்ப விளையாட்டு ஆர்வலர்கள் இணைந்து புதிய நோபால் உலக சாதனை நடத்தியுள்ளனர். கவுண்டபாளையம் பகுதியில் உள்ள பிருந்தாவன் வித்யாலயா பள்ளியில் நடைபெற்ற உலக சாதனை நிகழ்வில் சுமார் நான்கு வயது முதல் முப்பது வயதிலான மாணவ மாணவிகள், ஆண்கள், பெண்கள் என நாற்பத்தி நான்கு பேர் இணைந்து தொடர்ந்து எட்டு மணி நேரம் பதினைந்து நிமிடம் சிலம்பம் சுற்றி நோபால் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். பயிற்சியாளர் சுந்தரபாண்டி, தலைமை ஆசான் கருப்புசாமி மற்றும் பயிற்சியாளர் அறிவானந்தம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இதில் நோபால் உலக சாதனை புத்தகத்தின் பதிப்பாளர் தியாகு நாகராஜ், தீர்ப்பாளர் சிவமுருகன் ஆகியோர் சாதனை சான்றுகளை அனைவருக்கும் வழங்கினர். தமிழ் பாரம்பரிய கலைகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற இதில் கலந்து கொண்டோர் எந்த இடைநிறுத்தமும் இல்லாது தொடர்ந்து காலை ஏழு மணி முதல் மூன்று மணி வரை தொடர்ந்து சிலம்பத்தை லாவகமாக சுற்றியதும் குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என்னோட பேர் கே சுந்தரபாண்டி, அவனி சிலம்பத்தின் பயிற்சியாளர், ஸ்பெஷல் எஜுகேட்டரும் கூட. இந்த இந்த அவனி சிலம்பம் வந்து நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம். எட்டே கால் மணி நேரம் நாங்கள் இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். இது எந்த வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்னா நாலு வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி முப்பது வயசு இளைஞர் வரைக்கும் போய் போயிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் ஒரு ட்ராப் தண்ணி கூட நாங்கள் குடிக்காம முடிச்சிருக்கோம். அது எல்லா எல்லாத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். இது நாங்கள் மன வலிமை, உடல் வலிமை எல்லாத்துக்காக நாங்கள் இந்த உடற்பயிற்சி நோக்கத்துக்காகவும் இந்த சிலம்பத்தை நாங்கள் கொண்டு போயிட்டு இருக்கோம். எட்டே கால் மணி நேரம் உலக சாதனை பண்ணது எங்களுக்கு ரொம்ப வெற்றிகரமாக சந்தோஷமா இருக்கு. Thank you, நன்றி. நாங்கள் இது வரைக்கும் இந்த சிலம்பத்துக்காக நாலு மாதம் பயிற்சி எடுத்துருக்கோம். ரொம்ப கடினமாக பயிற்சி எடுத்திருக்கோம். காலையில் ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ரெண்டு மணி நேரம் பயிற்சி எடுத்திருக்கோம். காலையில் ஏர்லி மார்னிங்கே பணியில கூட பணியும் கூட பொருட்படுத்தாமல் காலையில் எங்களுக்காக பெற்றோர்களும் எங்களோட ஆசான்களும் நிறைய எங்களுக்காக மாஸ்டர்ஸ், பிடி மாஸ்டர்ஸ் எல்லாருமே எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக நாங்கள் ஒரு மிகப்பெரிய மிகச்சிறந்த ஒரு பெரிய ஒரு உலக சாதனையை படைச்சோன்றதுல நாங்கள் ரொம்ப எங்களோட அவனி சிலம்பம் வந்து ரொம்ப பெருமைப்பட்டுக்குது. இதுக்காக நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டுக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி. எங்களோட குழந்தைங்க நாலு வயசு குழந்தையா இருந்தாலுமே ரொம்ப திறம்பட செயல்பட்டாங்க. இப்போ வரைக்கும் அதான் சொல்றேனே, எட்டு எட்டு நாங்கள் எட்டே கால் மணி நேரம் முடிச்சிருக்கோம். ஒரு தடவை கூட நாங்கள் இது வரைக்கும் ஒரு ட்ராப் தண்ணி கூட குடிக்காம இருந்திருக்கு, ஒரு ட்ராப் தண்ணி கூட குடிக்காம இந்த நாங்கள் இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை நாங்கள் முடிச்சிருக்கோம். இதுக்கு அடுத்து ஒரு ஒரு காலேஜ் லெவல்லையும் போக போக இவங்களுக்கு அதுக்குண்டான அங்கீகாரமும் வழங்குறதுக்கு அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அரசு அரசாங்கமும் எடுக்கப்பட்டுட்டு இருக்கு.
பள்ளி கல்லூரிகளிடையே அடுத்தடுத்த உயர்நிலைக்கு போகிறதுக்கும் எங்களை அந்த வேர்ல்டு ரெக்கார்டு வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்குன்றதை நாங்கள் நம்புகிறோம். அரசாங்கத்திலிருந்து இப்போ என்னன்னா மூணு சதவீத இட இடஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இது இன்னும் கொஞ்சம் மெ- மென்மேலும் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு இடஒதுக்கீடு அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். வருஷத்துக்கு ஒரு முறை இப்போ அரசாங்கம் வந்து சிலம்பம் வந்து நடத்திட்டு இருக்காங்க, கவர்மெண்ட் மேட்ச் நடத்திட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லபடியாக நடத்தி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. எங்களோட மாணவர் வந்து அபிலாஷ் அப்புறம் விதுலான்ற ரெண்டு பேர் வந்து ஸ்டேட் லெவலில் இப்போ ப்ரைஸ் அடிச்சிருக்காங்க. அது ரொம்ப நாங்கள் சந்தோஷமா கருதுறோம்.